அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாம்ல வசதியற்றவர்களுக்கு உதவுறது மிகப்பெரிய ஒரு நற்செயலா சொல்லப்படுது. இது வெறும் உதவி இல்ல, அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, எவன் ஒரு முஸ்லிமுடைய துயரங்களில் ஒரு துயரத்தை நீக்குகிறானோ, அல்லாஹ் கியாமத் நாளில் அவனுடைய துயரங்களில் ஒரு துயரத்தை நீக்குவான். Sahih Muslim. இதுல நிதி உதவியும் அடங்கும். இன்னொரு ஹதீஸ்ல, தர்மம் எந்த செல்வத்தையும் குறைப்பதில்லை. Sahih Muslim. நீங்க கொடுக்கிற பணம் குறையாது, மாறாக அல்லாஹ்வுடைய பரக்கத்தால் அது இன்னும் அதிகரிக்கும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், தன்னுடைய செல்வத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவிடுபவர்களுக்கு உதாரணம் ஒரு தானியத்தை போன்றது. அது 7 கதிர்களை முளைப்பிக்கிறது. ஒவ்வொரு கதிரிலும் 100 தானியங்கள் இருக்கின்றன. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு இதை இரட்டிப்பாக்குகிறான். சூரா அல் பக்கரா 261. சுப்ஹான் அல்லாஹ். நாம கொடுக்கிற ஒவ்வொரு பைசாவும் பல மடங்காக பெருகும். அதனால நம்மால் முடிஞ்ச அளவு கஷ்டப்படுறவங்களுக்கு நிதி உதவி செய்வோம். அது ஏழை எளியவர்களா இருக்கலாம், கல்வியில் சிரமப்படுறவங்களா இருக்கலாம், அல்லது நோயாளிகளா கூட இருக்கலாம். நம்ம சமுதாயத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருப்போம்.